ராமானுஜரனுடைய வாழ்க்கையில் நிறைய ஆச்சாரியர்கள் இருப்பார்கள், அதாவது குருமார்கள் இருப்பார்கள். அவங்க வந்து இவருக்கு நிறை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெயர் சூட்டி இவரை அழைச்சிருப்பாங்க. பெருமாளே இவருக்கு ஒரு பெயர் பிட்டு அழைப்பார். அதே மாதிரி ஆண்டாளும் இவருக்கு ஒரு பெயரிட்டு அழைத்திருப்பார்கள். அது மாதிரி இவருக்கு வந்து திருக்கோஷ்டியூரில் இருக்க அவரும் வந்து இவர் ஒரு பெயரிட்டு அழைத்திருப்பார். எல்லா பெயர்களையும் நம்ம இந்த பதிவில் பார்ப்போம், என்னென்ன பெயர்கள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்குதுன்னு.
முதல் பெயர் அவர் தந்தையார் வந்து இவர் பிறந்தவுடனே அவருக்கு வைத்த பெயர் வந்து இலை ஆழ்வார், இளைய ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இவர் தந்தையாரால் இடப்பட்ட பெயர் இளைய ஆழ்வார். அதுக்கப்புறம் இரண்டாவது பெயர் வந்து ராமானுஜர். இந்த ராமானுஜர் பெயர் வந்து அவருடைய மாமா இருக்கார் இல்லையா, மாமா பெயர் வந்து பெரிய திருமலை நம்பி நம்பியால் அவரால் இடப்பட்ட பெயர் வந்து ராமானுஜர் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பெரிய நம்பி அவருக்கு பஞ்ச சமஸ்காரம் பண்ணதுனால இவருக்கு இந்த பெயர் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த பஞ்ச சமஸ்காரம் என்னென்னா தோளில் சங்கு சக்கரம் பன்னெண்டு நாமம் பெயர் வைத்தல் மந்திரோபதேசம் இது இதெல்லாம் அவர் பண்ணி கொடுத்து இந்த பெயர் வச்சதாக சொல்கிறாங்க. ராமானுஜர் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர். அதுக்கடுத்து மூணாவது பெயர் வந்து யதிராஜர். யதிராஜர்னா பெரிய நம்பிகளால் இடப்பட்ட பெயர் வந்து யதிராஜர். அப்புறம் வந்து நாலாவது பெயர் உடையவர். உடையர் வந்து ஸ்ரீரங்கநாதரால் இடப்பட்ட பெயர் உடையவர். ஸ்ரீரங்கநாதர் இருக்க பெருமாளால் ஏற்ற அவருக்கு அழைக்கப்பட்ட பெயர் தான் உடையவர். அதுக்கடுத்து ஐந்தாவது வந்து லக்ஷ்மணமுனி. லக்ஷ்மணமுனி வந்து ஸ்ரீரங்க அரையார், அங்கே ஸ்ரீரங்க அரையார்னு இருப்பாங்க, அவங்களால் இவருக்கு இடப்பட்ட பெயர் தான் லக்ஷ்மணமுனி. ஆறாவது எம்பெருமானார். எம்பெருமான் வந்து திருக்கோஷ்டியூர் நம்பிகளால் இவருக்கு இடப்பட்ட பெயர் தான் எம்பெருமானார். அதுக்கப்புறம் ஏழாவது சடகோபன் பொன்னடி. இந்த சடகோபன் பொன்னடி பெயர் எப்படின்னா திருமலையாண்டான் பெரிய திருமொழி திருவாய்மொழி கற்றுத்தந்த பின் இவருக்கு இது அவரால் திருமலையாண்டானால் இடப்பட்ட பெயர் தான் சடகோபன் பொன்னடி. எட்டாவது கோயில் அண்ணன். கோயில் அண்ணன் யாரால் ஏற்றப்பட்டது? நம்ம ஆண்டாள். நம்ம ஆண்டாள் அம்மாள் இருக்காங்க, ஆண்டாள் தாயார், அவங்களால் ராமானுஜருக்கு இயற்றப்பட்ட பெயர் தான் கோயில் அண்ணன். ஏன்னா இவர் இவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்களாம், இந்த மாதிரி அழகர் கோயிலில் பெருமாளுக்கு நூறு அண்டா வெண்ணையும் நூறு அண்டா அக்கார குடிசெல்லும் கொடுக்கறத வேண்டிக்கிட்டாங்களாம் வேண்டிக்கிட்டாங்களாம். ஆனால் செய்ய முடியல. ஆனால் இதை வந்து அவங்க அண்ணன் யார் ராமானுஜர் வந்து செஞ்சாராம். அதனால் ஸ்ரீ ஆண்டாளுடைய வாயாலே இவர் வந்து கோயில் அண்ணன் அப்படின்னு இவருக்கு பெயர் வந்துச்சு. அது எட்டாவது. ஒன்பதாவது பெயர் வந்து பாஷ்யக்காரர். பாஷ்யக்காரர் எப்படின்னா ஸ்ரீபாஷ்யம் எழு இந்த நூலை எழுதுனால இவருக்கு வந்து காஷ்மீரத்தில் இருக்க சாரதா பீடத்தில் இருக்க சரஸ்வதி தேவி இவரை வந்து பாஷ்யக்காரர் அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ இவருக்கு அந்த பெயர். பத்தாவது வந்து பூதபுரீஸ்வரர். இது வந்து யாருன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்க ஆதிகேசவ பெருமாள், அங்கே இருக்க பெருமாளாலே இவர் வந்து பூதபுரீஸ்வரர்னு கூப்பிட்டுருக்கிறார். அதனால் இவருக்கு அந்த பெயர். அதுக்கடுத்து பதினொன்றாவது பெயர் வந்து தேசிகேந்திரர். அப்படி வந்து யார் கூப்பிட்றது? இவர் நம்ம பெருமாள் திருப்பதி இருக்கார்ல, அவர் வாயாலேயே கூப்பிடுறது தான் இந்த தேசிகேந்திரர். இந்த மாதிரி பதினோரு பெயர் இருக்குது.